அப்போ என்ன வெயிலாக இருக்குது, பயங்கர வெயிலாக இருக்கே, தாங்க முடியலையே. என்ன ஆறுமோ வேலை முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சுதுண்ணே.
சரி போகலாமா? சரி வா போவோம்.
ஆ போகலாண்ணே.
இன்றைக்கி விதையெல்லாம் நல்லபடியாக விட்டாச்சா?
எப்படியோ விதை விதைச்சாச்சுண்ணே.
ம் ம் நல்லது நல்லது.
ஒரு நல்லபடியாக அறுவடை வந்துட்டுனா போதுண்ணே.
ஆ சரி சரி சரி.
பார்ப்போம்.
ஏ இந்த ரெண்டு பாக்கெட்டை குடியா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஏ இந்த ரெண்டு பாக்கெட்டை குடியா.
யோ சீக்கிரம் ஊரில் போடியா, தீர போகுது.
இங்கே சாப்பிட்டாதான் நல்லா இருக்கு.
ஆ ஆ
ரெண்டு பாயிண்ட் குடியா.
இருபத்தி நாலு நேரமும் இங்கே தான் கிடைக்கும்.
ஓட்டுட்டாலே சீக்கிரம் போடியா.
ஆ ப்பு.
என்னடா அருமையாக இருக்கியா சரக்கு.
எடு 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 பாரு, தீர போகுது பாரு, சீக்கிரம் பாரு.
இங்கே சாப்பிட்டாதே அருமையாக இருக்குது சரக்கு.
நல்லா இருக்குது.
அவ்வளோதான்.
என்ன ஆறுமோ நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி கள்ளச்சாராயமா?
நம்ம ஊரில் தான் கள்ளச்சாராயம் இல்லாமல் இருந்தது, இப்போ இங்கேயும் வந்துட்டாங்களா? இதை குடிச்சிட்டு எத்தனை பேர் பாழா போக போகிறோன்னு தெரில.
புகார் கொடுத்து நடவடிக்கை சொல்லிடுவோமா?
அடையாண்ணே, வேலை இல்லாதவன் பூனையை கட்டி சரிச்ச கதையா? எவன் வித்தா என்ன, எவன் செத்தா நமக்கு என்ன? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம்.
ஏ பெருசு, ஏ ஊத்துறா சரக்கு. என்ன அங்க பார்வை? கிளம்பு கிளம்பு.
சரி வேணாம் போவோம்.
மரம்லாம் சுற்றுது, இன்னும் உடம்புலாம் வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது.
ஆர்வம் ஆர்வம் ஆர்வம், உன் பையனுக்கு மூச்சு வச்சு இல்லாமல் போய் ஊர்க்காரங்கெல்லாம் ஜிகிச்சு காய்ச்சி போயிருக்காங்க.
ஏண்ணா என் பையனுக்கா என்னண்ணாச்சு?
வா போவோம், ஹாஸ்பிட்டல் போவோம் வா.
என்னண்ணாச்சு? தம்பி, என் பையன் தம்பி,
வாங்க வாங்க, உள்ள டாக்டர் பார்த்துட்டுங்க போங்க.
என் புள்ள, என் புள்ள, தம்பி, என் புள்ள. ஐயா ஐயா, என் பிள்ளைக்கு என்னங்க ஆச்சு?
உன் பையன் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கான், கண் பார்வை போயிடுச்சு.
நல்ல பையன் தானே அவன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அவனுக்கு.
அண்ணா
அவன் பல மாசமாக கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். போய் உட்காருங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உன் பையன் நல்லாயிடுவான், ஒன்றும் இல்லை வா. உட்காரு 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 உட்காரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
கள்ளச்சாராயத்தால இப்படி ஒரு பிரச்சனை வரணும்னு தெரியல என்ன.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியாயிடுவான் சரியாயிடுவான், கவலைப்படாத.
இந்த பையனுக்கு எப்படின்னா இப்படி பழக்கம் வந்துச்சு?
சரியாயிடுப்பா, சரியாயிடும் சரியாயிடும் ராஜா.
அவனை நான் அவனை எப்படிலாம் நான் வளர்த்தேன்.
ஒன்றும் இல்லை, சரியாயிடுவான், நீ கவலைப்படாத.
அன்னைக்கே புகார் கொடுக்கலான்னு சொன்னீங்களே என்ன? அன்னைக்கே புகார் கொடுத்தா இப்போ வந்து இங்கே உட்காந்துருக்குன்னா அவசியம் இல்லை என்ன? நமக்கு நடக்கிற வரைக்கும் நமக்கு என்னன்னு தானே இருந்தோம். என் பையனுக்கு நடந்தது இனிமே வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. நானே புகார் கொடுக்குறேன்னா அந்த நம்பருக்கு போன போன நானே புகார் கொடுக்குறேன்னா அந்த நம்பருக்கு போன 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 நான் பேசுறேன் போன போன. இதுக்கப்புறமா நான் மௌனமா இருக்க மாட்டேண்ணே.
போன குண்ணா போன குண்ணா. ஹலோ.
பதட்டப்படாதீங்க சார், சொல்லுங்கள். சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறோம். விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். நன்றி சார்.